புலிக்கு பிறந்தவன் பூனையாகுமா? அப்படித்தான் விக்ரமுடைய மகன் இப்போ ஒரு படம் தீபாவளி முன்னிட்டு இறங்கியிருக்க படத்தை பார்க்கும்போது நிச்சயமாக பிரம்மாண்டமான ஒரு நடிப்பை கொடுத்திருக்கிறார். மாரி செல்வராஜுக்கு மற்றொரு படைப்பு தான் இந்த பைசன் திரைப்படம். முக்கியமாக கபடியை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுல மட்டும் அல்ல, சின்னதாக சாதியை வச்சு கொஞ்சம் எடுத்திருக்காங்க. ஆனா சாதியை வெறிய தூண்டுற மாதிரி எல்லாம் இந்த படம் இல்லை. சில பேர்கள் வந்து வெறிய தூண்டுற மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி பார்க்கலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.
அனைவருக்கும் வணக்கம். பைசன் திரைப்படம் எவ்வளவு படமே நடிச்சிருக்கிறாரு விக்ரமுடைய மகன். எந்த படமுமே அவருக்கு பெரிய ஒரு சூட்டபிளா அமையல. ஆனா இந்த பைசன் திரைப்படம் முக்கியமா விக்ரம் எந்த அளவுக்கு ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து உளுந்து புரண்டி அதுல உருகி நடிப்பாரோ அதை விட பன்மடங்கு பதிலாக அதற்காக விக்ரமை ஒப்பிட்டு நமக்கு பேச முடியாது. இருந்தாலும் விக்ரம் இடத்திற்கு இந்த பைசன் திரைப்படமும் விக்ரமிடம் மகனும் துருவும் கண்டிப்பாக வந்துருவான் தான் நினைக்கிறேன். ஏன்னா படத்தில் உள்ள நடிப்பு அப்படி பிரமாதமாயிருக்கு. சரி, கதைக்கு வரும். மாரி செல்வராஜுக்கு இது இன்னொரு படைப்பு. பரிமேட் பெருமான் படத்துல நமக்கு பார்த்திருக்கோம் மாரி செல்வராஜின் ஒரு இயக்கத்தின் திறமை மீண்டும் நமக்கு தமிழ் திரையுலகில் ஒரு பாரதி ராஜா சினிமாவை பார்ப்பது போன்ற ஒரு உணர்வுகளை ஒரு எடிட்டிங் மேக்கிங் கொடுக்க வேண்டிய அளவிற்கு இந்த மாரி செல்வராஜ் அந்த அளவுக்கு திறமை இருப்பதை நம்ப வைத்திருக்க படங்கள் தான் பரிமேட் பெருமாள், மாமன்னன், இப்படி அவருடைய படங்கள் எல்லாம் நமக்கு பார்த்திருக்கிறோம். அதாவது கர்ணன், தனுஷை எங்கேயே சென்று விட்ட அந்த படம், அப்பேற்பட்ட படங்கள் எல்லாம் நம்ம பார்த்த இடத்துல வந்து இந்த பைசன் விக்ரம் மகனை உருக்கி நடிக்க வச்சிருக்காங்க. படத்துல அப்படித்தான் இருக்கு. ஒரு கபடி விளையாட்டை வைத்து அந்த கபடிக்காக போராடுற, எப்படியாவது கபடியில நமக்கு ஒரு கபடியில வெற்றி பெற்று ஒரு கபடியில பெரிய ஒரு பேர் வாங்கணும் அப்படி என்ற ஒரு பெருமைக்கு மதிப்புக்குரிய நினைக்கிறோம் தான் பைசன். இந்த பைசன் இந்த கபடியில எப்படி ஜெயிச்சாரு, இந்த சாதி வெறிகளை தூண்டி இந்த பைசனை இந்த கபடி விளையாட்டுல எப்படி விளையாட மாக்குறாங்க, இப்படி பல விஷயங்கள் பல கற்பனைகள் உண்மையான சம்பவங்களை அடிப்படையில் வைத்துதான் இந்த படத்தை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்துடைய கிளைமாக்ஸ்களும் இதுல இந்த பைசன் திரைப்படத்துல வந்து கபடியில இவர் சாதிச்சாரா என்பதை நீங்க படத்துல போய் தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இந்த படம் நிச்சயமாக மக்களை புரிஞ்சிக்க வேண்டிய அளவுல இந்த படம் இருக்கு. ஆனா இடையில சில இடங்கள்ல கொஞ்சமாவது போரடிக்கும். ஆனாலும் இருந்தாலும் எல்லா படங்களும் எல்லா விமர்சனமும் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கத்தான் செய்யும். ஆனா இதுல பாசிட்டிவான அதிகமான விஷயங்கள் இருக்கிறது, அதை கண்டுகளிக்க இந்த படம் விக்ரம் மகனுக்கு, அதாவது துருவுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். மாரி செல்வராஜ் இன்னொரு படைப்பு மிக முக்கியமான ஒரு படைப்பாக இந்த படத்தை எடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த படத்துடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.